Hey friends, welcome to Aram Sei. இது நம்ம தமிழின் ட்ரெஷர் ஜோன். இங்க நான் ஷேர் பண்ண போறது திருக்குறள், Aathichudi, Kondraiventhan, உலக நீதி, மூதுரை மாதிரி நம் பழைய நெறி நூல்களின் அர்த்தங்களும் லைஃப் லெசன்ஸும். சிம்பிளா சொல்லணும்னா old Tamil wisdom in today style. ஒவ்வொரு வீடியோவும் உங்களை இன்ஸ்பயர் பண்ணும், பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. Let's learn, grow and do good together. This is Aram Sei.
Vetri Vetkai ஒன்று முதல் முப்பது வரை. ஆசிரியர் அதிவீர ராமபாண்டியன். எழுத்து அறிவித்தவன் இறைவனாகும். கல்வி கற்பித்த ஆசான் இறைவனாவான். கல்விக்கு அழகு கசடு அற மொழிதல். குற்றமின்றி பேசுதலே கற்ற கல்விக்கு அழகு. செல்வர்க்கு அழகு செழுங்கிளை தாங்குதல். சுற்றத்தோடு கூடிய பெருங்குடும்பத்தை வகிப்பதே செல்வர்க்கு அழகு. வேதியர்க்கு அழகு வேதமும் ஒழுக்கமும். வேதம் ஓதுவதும் ஒழுக்கத்தோடு இருப்பதுமே பிராமணர்க்கு அழகு. மன்னவர்க்கு அழகு செங்கோல் முறைமை. நீதி தவறாது முறையோடு அரசு செய்வதே அரசருக்கு அழகு. வைசியர்க்கு அழகு வளர்பொருள் ஈட்டல். குன்றாத செல்வத்தை சேர்ப்பதே வைசியருக்கு அழகு. உழவர்க்கு அழகு இங்கு உழுது ஊன் விரும்பல். விவசாயம் செய்து உண்பதே உழவர்க்கு அழகு. மந்திரிக்கு அழகு வரும்பொருள் உரைத்தல். வரப்போவதை முன்கூட்டியே ஆராய்ந்து உரைப்பதே மந்திரிக்கு அழகு. தந்திரிக்கு அழகு தருக்கண் ஆண்மை. அஞ்சாமையும் வீரமுமே தளபதிக்கு அழகு. உண்டிக்கு அழகு விருந்தோடு உண்டல். விருந்தினரோடு உண்பதே உணவிற்கு அழகு. பெண்டற்கு அழகு எதிர்பேசாதிருத்தல். எதிர்த்து பேசாமல் இருப்பதே பெண்களுக்கு அழகு. குலமகட்கு அழகு தன் கொழுநனை பேணுதல். கணவனை பார்த்து கொள்வதே குடும்ப பெண்ணுக்கு அழகு. விலை மகட்கு அழகு தன்மேனி மினுக்குதல். உடலை பிறர் கவரும் வண்ணம் அலங்கரித்துக் கொள்வது விலைமாதருக்கு அழகு. அறிஞருக்கு அழகு கற்றுணர்ந்து அடங்கல். கல்வி பயின்று ஆய்ந்தறிந்த அறிஞர்க்கு அழகு அடக்கமாக இருப்பது. வறிஞர்க்கு அழகு வறுமையில் செம்மை. வறுமையில் வாடும் போதும் ஒழுக்கமாக இருப்பது வறியவர்களுக்கு அழகு. தேம்படு பனையின் திரள் பழந்து ஒரு விதை வானுற ஓங்கி வளம்பெற வளரினும் ஒருவருக்கு இருக்க நிழலாகாதே.
சுவைமிக்க பெரும் பழத்தின் விதைகள் வானுயர வளர்ந்தாலும் பனைமரம் ஒருவருக்கும் நிழல் தராது. தெள்ளிய ஆலின் சிறு பழத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணியதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவியாள் பெரும் படையோடு மன்னருக்கு இருக்க நிழலாகுமே. ஆலமரத்தின் சிறிய பழத்தின் விதை தெளிந்த நீர் கொண்ட குளத்து மீனின் முட்டையை விட சிறியதே ஆயினும் பெருமை மிக்க யானை அலங்கரித்த தேர் காலாட்படையோடு கூடின மன்னருக்கு நிழல் தரும். பெரியோரெல்லாம் பெரியரும் அல்லர். உருவத்தில் பெரியவராக இருப்பவரெல்லாம் பெரியவர்கள் இல்லை. சிறியோர் எல்லாம் சிறியரும் இல்லர். உருவத்தில் சிறியவராக இருப்பவரெல்லாம் சிறியவர்கள் இல்லை. பெற்றோர் எல்லாம் பிள்ளைகள் அல்லர். நாம் பெற்ற எல்லா பிள்ளைகளுமே பிள்ளைகளாக இருக்க மாட்டார்கள். உற்றாரெல்லாம் உறவினர் அல்லர். எல்லா உறவினரும் உண்மையில் உறவினர் அல்லர். கொண்டோர் எல்லாம் பெண்டிரும் அல்லர். மனம் புரிந்து கொண்ட எல்லாரும் மனைவிகள் அல்ல. அடினும் ஆவின் பால் தன் சுவை குன்றாது. சுண்ட காய்ச்சினாலும் பசுவின் பால் சுவை குறையாது. சுடினும் செம்பொன் தன் ஒளி கெடாது. நெருப்பிலிட்டு வாட்டினாலும் சுத்தமான பொன் ஒளி குறையாது. அரைக்கினும் சந்தனம் தன்மனம் அறாது. நன்றாக அரைத்தாலும் சந்தனத்தின் மனம் குறைவதில்லை. புகைக்கினும் காரகில் பொல்லாங்கு கமழாது. எவ்வளவு புகைத்தாலும் கரிய அகில் கட்டை துர்மணம் வீசாது. கலக்கினும் தன் கடல் சேறு ஆகாது. எவ்வளவு கலக்கினாலும் குளிர்ந்த கடல் சேறு ஆகி விடாது. அடினும் பால் பெய்து கைப்பு அறாது பேய்ச்சுரைக்காய். பால்விட்டு காய்ச்சினாலும் பேய்ச்சுரைக்காய் கசப்பு நீங்காது. ஊட்டினும் பல்விரை உள்ளி கமழாது. பலவித வாசனைகளை சேர்த்தாலும் உள்ளி பூண்டு நறுமணம் வீசாது. பெருமையும் சிறுமையும் தான் தர வருமே. நம் நடத்தையால் தான் நமக்கு மேன்மையும் கீழ்மையும் வரும். நன்றி.